அல் அக்ஸா வளாகத்தில் விலங்கு பலி நடத்தி யூத சடங்குகள் நடத்த திட்டமா? மூன்றாவது நாளாக அல் அக்ஸா வளாகத்திற்குள் அத்துமீறி நுழையும் ஆக்கிரமிப்பாளர்கள். யூதர்களை இறை தூதர் மூசா அவர்களின் தலைமையில் எகிப்திலிருந்து வெளியேற்றப்பட்டதை பாஸ் ஓவர் என்ற புனித விடுமுறை நாட்களாக அறிவித்து ஆண்டுதோறும் அனுசரித்து வருகின்றனர். இந்த ஆண்டு இது ஏப்ரல் 12ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 20ஆம் தேதி வரை அனுசரிக்கப்படுகின்றது. இதனால் யூதர்கள் 3 நாட்களாக மேற்கு அழுகை சுவற்றில் பிரார்த்தனை செய்ய பெருமளவு கூடியுள்ளனர். இதை வாய்ப்பாக பயன்படுத்தி அழுகை சுவற்றோடு ஒட்டி இருக்கக்கூடிய அல் அக்ஸா மசூதி வளாகத்திற்குள் சில ஆக்கிரமிப்பாளர்கள் அத்துமீறி நுழைந்து வருகின்றனர். 3 நாட்களாக இந்த அத்துமீறல் நடந்து வரும் நிலையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு காவல்துறையும் அத்துமீறி நுழைபவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வருகின்றது. இன்று செவ்வாய்க்கிழமை சுமார் 700 ஆக்கிரமிப்பாளர்கள் அல் அக்ஸா மசூதி வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்துள்ளனர். இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் ஆக்கிரமிப்பு காவல்துறை மசூதிக்கு தொழுகைக்காக வரும் பாலஸ்தீனியர்களுக்கு அடுத்த வியாழன் வரை கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதனால் அல் அக்ஸா மசூதிக்குள் ஆக்கிரமிப்பாளர்கள் அடுத்த வியாழன் வரை மீண்டும் மீண்டும் அத்துமீறி நுழைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த காலகட்டத்தில் ஆக்கிரமிப்பு சியோனிஸ்டுகள் சிலர் மசூதியின் வளாகத்திற்குள் விலங்குகளை பலியிடப் போவதாக அதிகாரப்பூர்வமற்ற வகையில் எச்சரித்து வருகின்றனர். உலக அளவில் முஸ்லிம்களுக்கு மக்கா மற்றும் மதீனாவிற்கு அடுத்தபடியாக புனித ஸ்தலமாக அல் அக்ஸா மசூதி இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஈரான் கண்டுபிடிப்புகளை பேரம் பேசி தடுத்துவிட முடியாது. ஈரான் சுப்ரீம் தலைவர் சையது அலி கொமேனி அறிவிப்பு. ஈரான் மற்றும் அமெரிக்காவிற்கிடையே அணுசக்தி தொடர்பாக மறைமுக பேச்சுவார்த்தை ஓமனில் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கும் ஈரான் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா சையத் அலி கொமேனி, இந்த பேச்சுவார்த்தை மீது ஆழமான சந்தேகம் இருக்கின்றது, முழுமையான நம்பிக்கை இல்லை, அதே நேரத்தில் அவநம்பிக்கையும் இல்லை என்று கூறுகின்றார். மேலும் இந்த பேரங்களின் மூலம் ஈரானின் தனித்துவமான கண்டுபிடிப்புகளை தடுத்துவிட முடியாது என்றும் கூறியிருக்கின்றார். மேலும் ஈரான் தனது சொந்த திறனை பற்றி எப்பொழுதும் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தை குறித்து அமெரிக்கா வெள்ளை மாளிகையில் சிறப்பு தூதுவரான ஸ்டீவ் விட்காஃப் கூறுகையில், இந்த பேச்சுவார்த்தையில் ஈரானிடம் எந்த அளவிற்கு யுரேனியம் செறிவூட்டப்பட்டுள்ளது, அவர்களிடம் எந்த வகையான ஆயுத திட்டங்கள் இருக்கின்றது, மேலும் ஈரானின் ஏவுகணைகள் எந்த வகையில் இருக்கின்றது, அது எந்த அளவில் இருக்கின்றது, மற்ற ஆயுதங்கள் எவ்வளவு இருக்கின்றது என்பதை பகுப்பாய்வு செய்யும் ஒரு பேச்சுவார்த்தையாக இது இருக்கும் என்று கூறியிருக்கின்றார். சிரியாவின் கடன்களை அடைக்க சவுதி அரேபியா திட்டம். உலக வங்கியில் சிரியாவிற்கு இருக்கும் கடன்களை அடைக்க சவுதி அரேபியா திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சிரியாவில் பஷர் அல் ஆசாத் ஆட்சி வீழ்த்தப்பட்டு புதிய அரசு வந்த பிறகு முதன்முறையாக சவுதி அரேபியா சிரியாவிற்கு பொருளாதார உதவிகளை செய்வதற்கு முன்வந்துள்ளது.
ஏற்கனவே கத்தார் அரசு சிரியா அரசு நிர்வாகத்தை நடத்துவதற்கு பொருளாதார உதவியை செய்து வருகின்றது. மேலும் ஜோர்டான் வழியாக எரிவாயு வழங்கி சிரியாவின் மின்தட்டுப்பாட்டு பிரச்சினைகளையும் கத்தார் குறைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்களை இடம்பெறச் செய்யும் திட்டத்தை நிராகரித்துள்ள எகிப்து மற்றும் குவைத். எகிப்து அதிபர் Abdel Fattah al Sisi Kuwait பட்டத்து இளவரசர் Meshal Ahmad Al Jaber Al சபாவை குவைத்தில் சந்தித்து இன்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தையின் போது பாலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து வெளியேற்றும் திட்டத்தை முழுமையாக நிராகரிப்பதாக இருதரப்பும் கூறியிருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நடத்திய தாக்குதலில் 17 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 69 பேர் காயமடைந்துள்ளனர். இதன் மூலம் போர் தொடங்கியதில் இருந்து இன்று வரை கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 51,000 கடந்துவிட்டது.